ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வாழ்வை தேடி வந்து விட்டது. அதிர்ஷ்டத்தின் வாயிலுக்குள் இன்று நீ நுழைந்து விட்டாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது, உன் பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்தது. நீ நேசித்த உறவு உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு மகிழ்விக்கும். புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களையும் நீயும் சரியாக புரிந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவாய். தீயை காட்டிலும் நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அதிக ரணத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடியது என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாமல் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் எப்பொழுதும் ஒரு நிதானமும் தெளிவும் இனிமையும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். பிறருக்கு எந்த ஒரு விதத்திலும் மனம் காயப்பட்டு விடவோ புண்பட்டு விடவோ கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். பிறர் நம்மை பார்த்து என்ன பேசினாலும் சரி, என்ன குறை கூறினாலும் சரி, நம் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் மென்மையானதாகவும் இனிமையானதாகவும் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் கடினமான சொற்களை வெளிப்படுத்திவிட்டு பிறகு மனபாரத்தோடு இருப்பது என்பது ஆகாத ஒன்று. வலிகள் தருகின்ற காயங்களை விட சில வார்த்தைகள் தருகின்ற காயங்கள் அதிக ரணத்தை ஏற்படுத்திவிடும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எல்லாமே மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கு நலமாக தெரிபவர்கள் நாளைக்கு ஏனோ காலத்தின் சூழ்நிலையின் கட்டாயத்தால் மாறக்கூடியவர்களாக நிலைமை மாறிவிடுகின்றது. இன்றைக்கு பார்த்தால் வெறுப்புணர்ச்சியோடு இருப்பவர்கள் நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் அன்பை பாராட்டி வெளிப்படுத்தி பாராட்டுக்குரியவர்களாக மாறியும் விடுகின்றார்கள். இப்படி நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் உன் பிரச்சனைகளை மட்டும் ஏன் நிரந்தரம் என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அதுவும் தற்காலிகமானதுதான், நொடி பொழுதில் மாறக்கூடியதுதான். உன்னுடைய மனதை நீ மாற்ற முயற்சித்தால் உன் வாழ்க்கை தானாக மாறிவிடும். எது உனக்கு நடக்கும் பொழுதிலும் கிடைக்கும் பொழுதிலும் அது இறைவனுடைய அருளால் கிடைத்தது, நடந்தது என்று நீ நினைத்து கொள்வாயேயானால் அது எந்த ஒரு வலியையும் வேதனையையும் உனக்கு கொடுக்க போவது இல்லை. மாறாக நீயாக ஏதோ ஒரு செயலை செய்துவிட்டு அதில் உனக்கு வருத்தம் ஏற்பட்டது என்றால் இறைவனையே குறை கூறிக்கொண்டு அமர்ந்திருப்பது எல்லாம் வீணான ஒன்று. நம் பிரச்சனைக்கு முதலில் நாம் தான் காரணம் என்கின்ற ஒரு தெளிவான மனப்பான்மையை வைத்திருக்க வேண்டும். அது முன்ஜென்ம கர்மாவோ இப்பிறவியில் செய்து கொண்டிருக்கின்ற செயல்களின் தாக்கமோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாம் செய்கின்ற செயலுக்கு அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கு நாம் தான் காரணம். இறைவனின் மீது பழி போடுவதால் பலனில்லை. இறைவன் நம்மை காக்கக்கூடியவன் என்பதை ஒவ்வொருவரும் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பலவிதமான ரூபங்களில் லீலைகளை செய்து இறைவன் உன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்று முழுமையாக ஒவ்வொருவருடைய மனமும் நம்ப தொடங்க வேண்டும்.
இன்று முகம் கொடுத்து கூட பேச விரும்பாதவர்கள் நாளை நீதான் வேண்டும் என்று மூச்சுக்கு 300 தடவை உன் கண்முன் வந்து நிற்பார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கொண்ட நாட்கள் அதிகம். இது எதற்காக நடந்தது என்று தெரியாமல் நீ குழம்பிய நாட்களும் அதிகம். எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்தபடி இருக்கின்றது என்பதை மட்டும் மனதில் ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. உன்னை பற்றி தவறாக சிலர் புரிந்து கொண்டு உன்னை பற்றி தவறான எண்ணங்களை வளர்த்து கொண்டிருந்தால் அவர்களுடைய எண்ணம் மாறும் வரை சற்று பொறுமையாக இரு. புரிய முயற்சிக்கின்றேன் என்ற பெயரில் நீ உன் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது நடக்க வேண்டிய அனைத்தும் தானாக நடக்கும். நேரமும் காலமும் கூடவில்லை என்றால் தலைகீழாக நின்றாலும் எந்த மாற்றமும் கிடைக்காது. உனக்கான பொற்காலம், நல்ல காலம் ஆரம்பமாகி விட்டது. நீ நினைத்திருப்பதை காட்டிலும் சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் மெய்சிலிர்ப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயம் அமையும். கவலைகளை எல்லாம் உள்ளத்திலிருந்து உடனுடனே அழித்துவிட வேண்டும். அதிர்ஷ்டத்தை நீ இன்றைய தினத்தில் வரவேற்றிருக்கின்றாய். இனி கவலைப்பட எதுவும் இல்லை. அதிர்ஷ்ட பெட்டியை இன்று உன் கரங்களை கொண்டு நீ தொட்டு விட்டாய். இனி உன் கரங்கள் செல்வ செழிப்போடு நிரம்பி வழியும். வறுமை என்ற ஒன்று, பஞ்சம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இனி இல்லை. சகல சௌபாகியத்தோடு சுபிக்ஷத்தோடு நீயும் உன் குடும்பமும் நோய் நொடியின்றி நீண்ட ஆரோக்கியத்தோடு ஆயுளை கொண்டு சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்துவிடும். உன் மனதில் நீ வைத்திருந்த அத்தனை ஏக்கங்களும் தீர்ந்துவிடும். ஆதங்கத்தோடு சிலரை பார்த்தாய், நமக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை அமையாதா என்று. நீ ஆசைப்பட்ட மனதிற்குள் கனவு கண்டு வைத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களும் நினைவாகும். உன் ஆசை விருப்பம் ஒவ்வொன்றும் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். நியாயமான ஆசைகளையும் கோரிக்கைகளையும் வைத்துக்கொண்டு வாழ்வில் போராடி கொண்டிருக்கின்றாய். உன் போராட்டங்கள் அனைத்தும் வெற்றியை பெற்றே தீரும். நான் உன்னோடு துணை இருக்கின்றேன் என்பதை நிரூபிக்கும் வகையில், உணர்த்தும் வகையில் இனி ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்கும். எத்தனையோ நாள் எத்தனையோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய். இனி வரும் நாட்கள் முழுவதும் நீ இன்பத்தை மட்டும்தான் பார்ப்பாய். பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் என்னுடைய அறுபடை வீட்டிற்கும் ஒரு முறை இனி வரும் நாட்களில் வந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து என்னுடைய ஆலயத்திற்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து வந்து செல். உன் மனம் ஆறுதல் அடையும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஓயும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். மனம் நிம்மதியை பெறும். உடல் ஆரோக்கியம் பெருகும்.
அதற்கான வழிவகைகளையும் நானே செய்து தருவேன். எல்லா நல்ல நேரமும் உன் வாழ்வில் இனி கூடி வரும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைந்து கொண்டிருப்பதை இனி நீ உணர்வாய். எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருப்பதை நீ உணர்வாய். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது என்பதை நீ நிச்சயம் உணர்வாய். மாற்றங்கள் அதிக அளவில் இனி உன் வாழ்வையில் வரும். நீ வீழ்ச்சி அடைந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகும் நாட்கள் ஆரம்பமாகிவிட்டது. இனி எதற்காகவும் நீ பெரிதாக வருத்தப்பட போவது இல்லை. உனக்காக நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் பின்னால் இருந்து உன் வாழ்விற்கு வழிகளை கொடுக்க. உன்னை பற்றி குறை கூறுபவர்களை நினைத்து கலங்காமல் இரு. உன்னை நேரடியாக நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். குறைகள் எல்லாம் நிறைகளாக நான் மாற்றி காண்பிப்பேன். கவலைகளை மறந்து குழந்தை போல் என் நேரமும் சிரிக்க கற்றுக்கொள். கள்ளம் கபடம் இல்லாத உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் நான் செய்து தருவேன். குழந்தை போன்ற மனம் உனக்கு, மிகுந்த மென்மையான மனம் உனக்கு. அந்த மனதை புண்படுத்த இனி யாராலும் முடியாது. நீ நினைத்ததை எல்லாம் நான் நிச்சயம் நடத்தி தருவேன். உன் மனம் மிகவும் அழகாக மாறி இருக்கின்றது. உன் எண்ணங்கள் மிகவும் அழகாக மாறி இருக்கின்றது. உன் கரங்களுக்கு இனி பலவிதமான நன்மைகள் வந்து கிடைக்கும். கிடைக்காததை நினைத்து ஏங்கிய நாட்கள் முடிந்து நீ விருப்பப்பட்டதை பெறக்கூடிய நாட்கள் வந்தாகிவிட்டது.